Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ரொம்பவே வருத்தத்துலையும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நிவின் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, ஆமாம் எனக்கு விருப்பம் இல்லாமல் தான் இந்த கல்யாணம் நடக்குது, அதுக்காக நான் யமுனாவையெல்லாம் காயப்படுத்த மாட்டேன். எனக்கு யமுனாவை பற்றி நல்லா தெரியும், உங்களை பற்றியும் நல்லா தெரியும், நீங்கள் எது நினச்சும் கவலைப்படாமல் இருங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான் யமுனாவை நல்லபடியாக பார்த்துப்பேன், ஆஸ் அ ஃப்ரெண்டாக அவளுடைய கனவுகளுக்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ணணுமோ அந்த வகையில் நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய நிவின் வந்து பேசுகிறாங்க. உடனே காவேரி, எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும் நிவின், இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நிவின் மனசில் நினைக்கிறாங்க, நீயும் உன்னுடைய புருஷனும் சேர்ந்து உன்னை காதலிச்சென்ற ஒரே ஒரு காரணத்துக்காக என்னை இந்த அளவுக்கு வந்து காயப்படுத்திட்டீங்களா, இது எல்லாத்துக்கும் சேர்த்து கண்டிப்பாக உங்களை பழி வாங்காமல் விட மாட்டேன். உங்களுக்கு எவ்வளோ எப்படிப்பட்ட தைரியம் இருந்தால் இப்படி ஒரு வேலையை எனக்காக செஞ்சிருப்பீங்க, கட்டாயம் கல்யாணமாக பண்ணுறீங்க, யமுனா வந்து என் வாழ்க்கைக்குள்ளே ஏண்டா இவனை கல்யாணம் பண்ணி விட்டோன்னு சொல்லிட்டு யமுனாவும் வருத்தப்படணும், நீங்களும் வருத்தப்படணும், இந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும், நான் நடத்த விடாமல் இருக்கவே மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் ஒரு பக்கம் பயங்கர வருத்தத்துலையும் கோவத்துலையும் வந்து நம்மளுடைய நிவின் இருக்காங்க. நிவினோட சுயரூபம் நம்ம யமுனாவுக்கு தெரிய வருமா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.